Bharat Mata ki Jai. Bharat Mata ki Jai. Bharat Mata ki Jai.
ஏன் போகக்கூடாதுங்கிறீங்க?
ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுல ஏதாவது
இல்லை, நீங்கள் ஹவுஸ் ட்ரஸ்ட்டுங்கிறத விட பாயை வந்து மொத்தமாக எல்லாருமே ஒரு 1000 பேர்த்துக்கு மேலே ஒன்று திரண்டாங்க. ஆடு வெட்டுவேன் கோழி வெட்டுவேன்னு சொல்லி நீங்கள் வந்து அவங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குறீங்க. ஆனால் ஜனநாயக ரீதியில் நாங்கள் போராட்டத்தை நடத்துகிறோம், அதுக்கு நீங்கள் தடை விதிப்பது பிரிட்டிஷ்காரன் ஆட்சியிலும் கூட இந்த மாதிரி கிடையாது. ஆனால் இது ஜனநாயக படுகொலை. எங்களுடைய முருகர் கோயிலை நாங்கள் மீட்டெடுக்கணும்னா கரசேவை சென்றாவது அந்த கோவிலை நிச்சயமாக மீட்டெடுப்போம். இது எந்த மாதிரியான போக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய இடத்துல எந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்குன்னு நீங்கள் சில விதிமுறை வச்சுருக்கிறீங்க. அந்த விதிமுறையை நாங்கள் பின்பற்றுறோம். ஆனால் ஆர்ப்பாட்டத்துக்கே போகக்கூடாது, வழிபாடு பண்ணக்கூடாது, அங்கே எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறது இது ரொம்ப கொடூரமான ஆட்சியாக இருக்குது. இதை சக்திசேனா இந்து மக்கள் இயக்கம் வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இன்னைக்கு இல்லைன்னாலும் என்னைக்கா இருந்தாலும் நிச்சயமாக ஒட்டுமொத்தமாக இந்து மக்களை ஒன்று திரட்டி அந்த ஆலயத்தை மீட்கின்ற பணியில் நிச்சயமாக நாங்கள் ஈடுபடுவோம். இது போலீஸ் வந்து அடக்குமுறையை கையில் ஆள்றீங்க, இது ரொம்ப தப்பு. இது எல்லாத்துக்கும் நீங்கள் இது கொடுத்துருக்கணும். இதைய ஒருத்தன் வந்து ஆட்டை தூக்கி தோளில் போட்டு அந்த ஆட்டை வெட்டுவேங்கிறான். அப்போ எல்லோரும் வேடிக்கை பார்த்தீங்க. அன்னைக்கு வந்து நீங்கள் எதையுமே செய்யலை. ஆனால் இன்னைக்கு அந்த மலைக்கு பாதுகாப்பு பண்ணணும், அந்த மலை மீது அவதூறு கற்பிச்சிருக்காங்க. அதை எதிர்த்து நாங்கள் இந்து அமைப்புகள், RSS, Hindu முன்னணி, BJP போல் இருக்கக்கூடிய அமைப்புகள் நாங்கள் வரும்போது நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் நிறைய இந்திய இயக்க தலைவர்களை கைது பண்ணிக்கிறீங்க. இதை சக்திசேனா இந்து மக்கள் இயக்கம் வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். நாங்கள் போகிறது உறுதிதான். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. காப்போம் காப்போம் முருகமலையை காப்போம், காப்போம் காப்போம் திருப்பரங்குன்றம் காப்போம், தடுக்காதீங்க, இல்லை ப்ளீஸ் சொன்னா கேளுங்க.
காப்போம் காப்போம். முருகமலையை காப்போம், காப்போம் காப்போம். திருப்பரங்குன்றம் காப்போம்.
இல்லை வேண்டாம், நான் கிளம்புறதுக்கு சரியில்லை, இது சரி.